இன்றைய தலைப்புச் செய்திகள். தேர்தலுக்கு ஆயத்தமாகும் மஹிந்த. மகாவலி அபிவிருத்தியின் பெயரில் நில ஆக்கிரமிப்பு நிறுத்தக் கோரி போராட்டம். வெளிநாட்டு கூலிப்படைகளால் ஈர்க்கப்படுவது நாட்டின் படையினருக்கு இழுக்கு, சவேந்திர சில்வா சுட்டிக்காட்டு. கணவர் வெளிநாட்டில், இலங்கையில் மனைவிக்கு நேர்ந்துள்ள பரிதாபம். மைத்ரி உள்ளிட்ட சுதந்திர கட்சி உறுப்பினர்களுக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. எதிர்வரும் தேர்தலுக்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் செயற்பாட்டு அலுவலகம் திறக்கப்பட உள்ளது. கட்சியின் தலைவர் mahinda rajapaksa நாளை பத்தரமுல்லையில் இந்த செயற்பாட்டு அலுவலகத்தை திறந்து வைக்க உள்ளார். அதிபர் தேர்தல் மற்றும் பொது தேர்தலுக்கு தொகுதி மட்டத்தில் கட்சியை தயார்படுத்தும் வகையில் இந்த செயற்பாட்டு அலுவலகத்தை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அதிபர் தேர்தலுக்கான இறுதி தீர்மானத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்னும் எடுக்கவில்லை. அத்தோடு அதிபர் தேர்தல் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் வரை தனது வேட்பாளரை முன்வைப்பதா அல்லது வேறு வேட்பாளருக்கு ஆதரவளிப்பதா என்பதை தீர்மானிக்க வேண்டாம் என்று அக்கட்சி முடிவு செய்துள்ளது. மகாவலி அபிவிருத்தியின் பெயரால் மேற்கொள்ளப்படும் நில ஆக்கிரமிப்பை நிறுத்தக் கோரி கொக்கு தொடுவாய் கொக்குழாய் கருநாட்டுங்கேணி பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். போராட்டமானது இன்று வடமாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் தமிழர்களின் பூர்வீக காணிகளை அபகரிக்காதே, மகாவலி திட்டத்தை எமது மண்ணில் நிறுத்து, எமது வாழ்வாதாரத்தை பறிக்காதே, மகாவலி அபிவிருத்தி முல்லைத்தீவில் பௌத்த மயமாக்கலுக்கா போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மகாவலி நில ஆக்கிரமிப்பு தொடர்பாக ஆளுநரின் செயலாளரிடம் மகஜர் கையளிக்கப்பட்டது. வெளிநாட்டு கூலிப்படைகளால் இலங்கையின் படை வீரர்கள் ஈர்க்கப்படுவதில் இருந்து வெளிப்படைய வேண்டும் என ஸ்ரீலங்காவின் படையினருக்கு பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். அண்மைய காலங்களில் இலங்கையின் படை வீரர்கள், குறிப்பாக முப்படைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்ற இராணுவத்தினர் பல்வேறு சலுகைகளை பெறுவதற்காக வெளிநாட்டு கூலிப்படைகளால் ஈர்க்கப்படுவது குறித்து அவர் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் மேற்கண்டவாறு கூறியிருந்தார். இதில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: ஒரு காலத்தில் நமது தேசத்தின் பெருமையாக இருந்த இந்த படை வீரர்கள் தற்போது பணம், குடியுரிமை வழங்கப்படும் என கூறும் வெளிநாட்டு கூலிப்படைகளின் வாக்குறுதிகளுக்கு அடிபணிந்துள்ளனர். இதன் வாயிலாக போர் வீரர்கள், தேசபக்தர்கள் என்று வரையறுக்கப்படும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் விழுமியங்களை மீறியுள்ளனர்.
இலங்கையின் ஆயுத படைகளின் உறுப்பினர்கள் என்ற வகையில் கடமை, மரியாதை மற்றும் எங்கள் தாய்நாட்டிற்கான ஆழ்ந்த விசுவாச உணர்வு ஆகியவற்றால் நாங்கள் கட்டுப்பட்டுள்ளோம். நமது தேசத்தின் நன்மைக்காக தியாகம் செய்து துன்பங்களை எதிர்கொண்டு துணிச்சலுடன் நின்றோம். இந்த நிலையில் எங்கள் தோழர்களில் சிலர் எளிதில் பணம் மற்றும் நிலையற்ற பெருமைகளை வழங்குவதாக கூறி வெளிநாட்டு கூலிப்படைகளால் ஈர்க்கப்பட்டு அவர்கள் பெருமைகளை இழக்கின்றனர். எங்கள் வீரர்களின் துணிச்சல் என்பது தனிப்பட்ட லாபத்திற்காக விற்கப்படும் ஒரு பொருள் அல்ல. இது எங்கள் தாயகத்தின் பாதுகாப்பு மற்றும் செழிப்புக்கான எங்கள் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஒரு சான்றாகும். கூலிப்படைகளுக்காக போரிடுவதென்பது உன்னதமான நாட்டமல்ல. இது ஆபத்து மற்றும் தார்மீக தெளிவின்மை நிறைந்த பாதை. இந்த பாதையில் நடப்பவர்களால் நமது இராணுவத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கப்படும் அபாயம் உள்ளது. எனவே நாம் நமது தொழிலின் மரியாதையினையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். காலி ஊரகஸ்மன் ஹந்திய போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கலுவலகொட பகுதியில் உள்ள வீட்டில் இருந்து பெண்ணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் 50 வயதுடைய பெண்ணொருவரே உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் வீட்டின் படுக்கையறையிலேயே சில நாட்களுக்கு முன்னர் இறந்துள்ள நிலையில் தற்போது சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வேலைக்காக கணவர் வெளிநாடு சென்றுள்ள நிலையில் மனைவியான குறித்த பெண் தனியாகவே வீட்டில் வசித்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சடலம் பிரேத பரிசோதனைக்காக எல்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மஹிந்த அமரவீர, லசந்த அழகியவண்ண மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க ஆகியோரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதவிகளில் இருந்து நீக்குவதற்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை எதிர்வரும் 15ஆம் திகதி வரை நீடிக்குமாறு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த முறைப்பாடு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஆட்சேபனைகளை முன்வைக்க அனுமதிக்குமாறு பிரதிவாதி கோரியுள்ளார். அதன்படி ஆட்சேபனைகள் இருந்தால் தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிமன்றம் வரும் 15ஆம் திகதி வழக்கை மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்டது. இந்த நிலையில் நீதியான விசாரணையின்றி தம்மை பதவியில் இருந்து நீக்குவதற்கு முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்டோர் எடுத்த தீர்மானத்தை சட்டவிரோதமானது என அறிவிக்க கோரி அமைச்சர்கள் கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.